இப்போ நாமினேஷன் முடிஞ்ச அப்புறமா பிக் பாஸ் வந்து அந்த நாமினேஷன் ரீசன்ஸை சொல்லும்போது அரோரா வந்து பார்வதிக்கு சொன்ன ரீசனை பார்வதி கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதை நமக்கு தான் அரோரா தான் சொல்லியிருக்கா அப்படிங்கிறத. ஸோ அது முடிஞ்சு கமர்தன் வந்து அரோராவை கன்ஃபரண்ட் பண்ணுறாரு. நீ எதுக்காக பார்வதியை நாமினேட் பண்ண, என்ன ரீசனுக்காக நாமினேட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே வந்துட்டு எனக்கு தோணுச்சுடா, அவள் லாஸ்ட் வீக் வந்து வியானா கிட்ட போயிட்டு கெஞ்சிருக்கா நான் இருக்கக்கூடாதுன்னு, நான் யாருக்கிட்டையாச்சும் போய் கெஞ்சிருக்கேனா பார்வதி இந்த வீட்டை விட்டு போயே ஆகணும்னு, என்னையே அழ வச்சிருக்கா, நான் யார் கூடயாவது சண்டை போட்டிருக்கேனா, அதனால நான் அவளை நாமினேட் பண்ணேன் அப்படின்னு. இல்லை அது ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா விட வேண்டியதானே, அதையே போய் ஏன் நோண்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கமர்தன் சொல்கிறாரு. சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ வந்து கானா வினோத் அந்த இடத்துல வராரு. வந்த உடனே அரோரா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இங்கே பாருங்கன்னா நான் வந்து ஒரு பொண்ணை நாமினேட் பண்ணுற உரிமை எனக்கு கிடையாதா, அதுக்கு இவன் வக்காலத்து வாங்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து கானா வினோத் சொல்கிறாரு. கானா வினோத் பார்த்துருக்கீங்கன்னா எந்த மொமெண்ட்டுமே வந்து கமர்தீனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து அவர் எப்போவுமே கமர்தீனை விட்டே கொடுக்க மாட்டார். இப்போ நேற்று ஸ்டேஜில் வச்சு பேசும்போது கமர்தீன் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களா, அதே மாதிரி இனிமேல் கமர்தீன் தலையை உருட்டாமல் இருக்கணும்னு தான் அவன் சொல்கிறான், அதுக்காக தான் உன்னை எதுக்கு அவளை நாமினேட் பண்ணான்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அப்படி பேசி முடிச்சுட்டு, நீ இப்படிலாம் எனக்கு ஒரு ஓட் போடுறதுக்கெல்லாம் உரிமை இருக்குது, என்னோட ஒரு ஓட்டை நான் யாருக்கு வேணால் போடுவேன்டா, அதை எப்படி நீ போடக்கூடாதுன்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு அரோரா சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலி அது கரெக்ட் தான். ஏன்னா அவங்க ஓட்டு உரிமை, அவங்க யாருக்கு வேணால் ஓட் போடலாம், நீ ஏன் ஒருத்தரை நாமினேட் பண்ண நம்ம யாரையுமே கேட்க முடியாது. அது சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து இவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, சாண்ட்ரா கிட்ட, எனக்கு வந்து அரோராவா இல்லை விக்ரமான்னு இப்படி யோசனையாகவே இருந்துச்சு, என்ன பண்ணேன்னு யோசனையாகவே இருந்துச்சு அமிதான்னு, ஆனால் நான் கடைசி அரோராவை நாமினேட் பண்ணாதேன்னு எப்போ பார்த்தாலும் எனக்கு கையில் அலர்ஜி அலர்ஜின்னு சொல்கிறது, ஸோ யோசிச்சுட்டே இருந்தேன், கடைசி நான் அமித்தை நாமினேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாருக்கு தெரியாது அரோரா நாமினேஷனில் வராமல் இருப்பாங்க அப்படின்னு, கண்டிப்பாக யாராச்சும் நாமினேட் பண்ணாங்க பண்ணுவாங்கன்னு நினச்சிப்பாங்க போல இருக்குது. ஸோ அவங்க ஒரு பக்கம் ஷாக் ஆகி சாண்ட்ரா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த லைவ்ல நடக்குது. வேறு அப்டேட்ஸ் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.